Good afternoon boys. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒரு சூப்பரான ஒரு கேம் விளையாட போகிறோம். சரியா? இந்த கேமோட ரூல் என்னன்னா, இந்த ஒரு கீழே ஒரு பால் இருக்கா? சரி, பேஸ்கெட் பால் இருக்கு இல்லையா? இப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் நம்பர் சொல்லுவேன். நம்பர் சொல்லுங்க பார்க்க. அவங்கவுங்க நம்பர் சொல்லுங்க. டுவெல். ரெண்டு பேர்லையுமே டுவெல் வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ நான் என்ன செய்வேன், இப்போ நான் ஒரு ட்ரையல் மட்டும் பார்ப்போம். நம்பர் நம்பர் டூ நேராவது எடுங்க, எடுங்க, யாராவது எடுங்க, எடுங்கடா செல்லம். Ready ready ready. Out. அங்கே பாலை கீழே வச்சிருங்க. கவனி. டேய், இந்த கேமோட ரூல் என்னன்னா, இந்த பால் இப்போ நம்பர் நம்பர் டூ சொன்னா இந்த டூல ரெண்டு பேர் வருவீங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் பால் எடுக்கணும். அப்படி யார் எடுக்கிறீங்களோ அவங்க இடத்துக்கு போறதுக்குள்ள மற்றவங்க உன்னை தொட்டுட்டாங்கன்னா நீங்க அவுட்டு. அப்போ வின் பண்ணது அவங்க தான் வின் பண்ணாங்கன்னு அர்த்தம். சரியா? இப்போ கேம் புரியுதா? ஆரம்பிப்போமா? Okay, ready. நான் வந்து நம்பர் சொல்வேன், அவங்கவுங்க நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விளையாட்டு. உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், உடலும் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அடுத்து நம்மளை கூப்பிட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கவனமும் இருக்கும். இருக்குமா இருக்காதா? ரெடி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகேம்மா, எல்லாம் ரெடியா? Okay, number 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 four அவுட்டே. மாதேஷ் வின்னு. ஆ, அவங்க எடுத்து போயிருங்க. இப்போ வந்து வின் பண்ணது மாதேஷ். நம்பர் நம்பர் சிக்ஸ். எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆக்காதீங்க, டக்குன்னு ஏமாத்துறத வழியை பார்க்கணும். எடுத்துட்டு ஓடிடணும். ரெடி ரெடி ரெடி. அவுட்டுமா கார்த்தி, அவுட்டு. தொட்டுட்டான், தொடறதுக்குள்ள ஓடிடணும். ஆ, கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவில் நடுவில் வைங்க, நடுவில் வைங்க. ஆ, ரைட். ரெடியா? நம்பர் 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 ஃபைவ். வர்ற ஸ்பீட்ல எடுத்துட்டு ஓட பார்க்கணும். சீக்கிரம். Super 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 super. யாரு ஜெயிச்சது? யாரு? ஆ, கணேஷ். சூப்பர், நல்லா கை தட்டுங்க. சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரெடி ரெடியா? Number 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 ten.
செம்ம ஃபாஸ்டா இருக்கு, அவ்வளோ முடியும். Super super. பால் தவறிடுச்சு. ஆ ரைட் ரைட் ரைட், பரவாயில்ல பரவாயில்ல. Ready? Number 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 nine. அவனுக்கு அவன் நம்பரே மறந்து போச்சுடா. ஆஹா, அவன் நம்பரே மறந்து போச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஆ பால் அங்க வச்சிருமா. ரெடி? சரி, நம்பர் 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 ஒன். சீக்கிரம் சீக்கிரம். Out out Ramasiva out. Number number eight. சீக்கிரம் சீக்கிரம். எயிட். இந்த கேம் நல்லா இருந்துச்சாயா? சரி, இதே மாதிரி நாளைக்கு ஒரு கேம் நம்ம சூப்பராக விளையாடுவோம், சரியா? ஓகே, நன்றிம்மா.